Superstar படம் அப்படின்னா சும்மாவா? கூலி படத்திற்காக அடித்து கொள்ளும் 6 பேர் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருக்கு. அந்த செய்தியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி படத்தை தெலுங்கில் வெளியிடுறதுக்கு 6 விநியோகஸ்தர்கள் உரிமைக்காக கடும் போட்டி போட்டுட்ருக்காங்க. அதில் வந்து Nagavamsi, Nagarjuna, Suresh Babu, Rana, Dilraju, Asian Sunil, Mythri movie makers என ஒரு பெரிய பட்டியலே போகுது. 6 பேரும், இந்த 6 விநியோகஸ்தர்களும் கடும் போட்டி போடுறாங்க. ஒரு தமிழ் டப்பிங் படத்துக்கு இது போன்ற வரலாறு காணாத போட்டி உருவாகியுள்ளது அப்படிங்கிறது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது அப்படின்னு அந்த செய்தியில் சொல்கிறாங்க. இதுதான் தலைவர் Rajinikanth அவர்களுடைய பவர். தலைவர் படம் அப்படின்னாலே எப்போவுமே அதுக்கு தனி மவுஸ் இருக்குது. அது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும். கூலி படத்துடைய ஓவர்சீஸ் ரைட்ஸே 81 கோடிக்கு சேல் பண்ணியிருக்காங்க. இதுவரையும் எந்த தமிழ் படத்துக்கும் இல்லாத அளவுக்கு கூலி படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஹைப் இருக்குது. அந்த படமும் அந்த ஹைப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படிங்கிறது தான் இப்போது சினிமா வல்லுநர்கள் சொல்லிகிட்ருக்கிற ஒரு விஷயமாகவும் இருக்குது.